உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பக்தர்களில் தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவமிருந்து விநாயகரையே நேரடியாக தரிசனம் செய்தவர். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானித்து அவரை தினசரி வணங்கி வர நற்பலன்கள் கிடைக்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/5/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி இரண்டாவது நாள். அரியகுடி சீனிவாசர் விழா தொடக்கம். திருமோகூர் காளமேக பெருமாள் ராஜாங்க சேவை. காஞ்சி குமரகோட்டம் முருகன் பவன். உலக குடும்ப தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி சப்தமி காலை 7:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மாலை 6:12 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும் மற்றும் மகர ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ராசிகள். உங்களை சீண்டினால் நடப்பதே வேறுதான்.
பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ராசிகள் குறித்தும் பெருமாளுக்கு பிடித்த ராசிக்காரர்களை சீண்டினால் எதிரிகள் வீழ்வது உறுதி என்று ஜோதிட நிபுணர்கள் கூறுகிறார். நாராயணன் வழிபாடு ஒருவரின் வாழ்க்கையிலே ஏற்றம் தரக்கூடிய. நாராயணனுக்கு பெருமாள், விஷ்ணு என்ற எண்ணற்ற பெயர்கள். நாராயணம் எனும் சொல்லில் நாரம் என்ற சொல்லுக்கு தீர்த்தம் என்று ஒரு பொருள், அயனன் என்றால் படுக்கை உடையவன் என்று அர்த்தம். பார்க்கடலாகிய தீர்த்தத்திலே உறங்குபவன் என்று பொருள். நாராயணா நாராயணா என்று திருநாமத்தை உச்சரித்தால் நாரத முனிவர் போல் உலகம் முழுக்க செல்லும் வல்லமை கொண்டவர்களாக மாறுவர் என்று கூறுகிறார்கள் பண்டிதர்கள். ஒருவன் வாழ்வில் படும் துன்பங்களுக்கு பிறரை சுட்டி காட்டாமல் தான் தான் செய்த செயல்களை நினைத்து பார்த்து நல்லபடியாக வாழ முயற்சிக்க வேண்டும். அதுதான் கர்ம வினை. ஒருவரின் கர்ம வினையால் படும் கஷ்டங்களிலிருந்து மீள இறை நம்பிக்கை என்பது இன்றியமையாததாக இருக்கிறது. அப்படி நாம் செய்த கர்ம வினைகளை தீர்க்க பெருமாள் தரிசனம் இன்றியமையாது. நம்மை காக்கும் கடவுளாக கருதப்படும் விஷ்ணுவே பெருமாள் என்று சாமானிய மக்களால் அழைக்கப்படுகிறார். அத்தகைய பெருமாளின் அருளாசியை சிலர் பிறக்கும் ராசியினாலா எளிதாக பெற்று விடுகிறார். அப்படி பெருமாள் அருள் ஆசி பெறும் ராசிகள் குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கடக ராசி. இதிகாசங்களில் பழமையானது ராமாயணம் என்பது அனைவரும் அறிந்தது. அந்த ராமாயணத்தில் ராமர் கடக ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு பெருமாளின் அருளாசி நிச்சயம் கிட்டும். ராசிகளில் நான்காம் ராசியான கடக ராசிக்கு சந்திரனே அதிபதி ஆவார். கடக ராசியினர் சுறுசுறுப்புடன் பணி செய்பவர்கள். கடக ராசியினர் ஒவ்வொரு விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள். தலைமை பதவிக்கு தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். சகிப்புத்தன்மையுடன் வாழ்வார்கள். இவர்களால் யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்காது உதவும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார். தான் கொண்ட வாதத்தில் மிகவும் பிடிவாதமாக இருப்பார். இத்தகைய பெருமாளின் அம்சம் கொண்ட கடக ராசியினர் பெருமாளை வணங்கினால் நன்மைகள் எக்கச்சக்கமாக கிட்டும். பெருமாளுக்கு உரிய ராசியினர் கோபம் வந்தால் எதிரிகள் வீழ்வது உறுதி. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி மகாபாரதத்திலே பெருமாளின் அவதாரமான கிருஷ்ணர் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். எனவே ரிஷபராசினருக்கு பெருமாளின் அருளாசி நிச்சயம் உண்டு. பொதுவாக ரிஷபராசினர் வசீகரிக்கும் தோற்றம் கொண்டவர்கள், பேச்சில் கெட்டிக்காரர்கள், எதனையும் திட்டமிட்டு திறமையுடன் முடிக்கக்கூடியவர்கள். இந்த ராசியினர் பிசினஸில் ஆர்வமுடன் இருப்பார்கள். இவர்களும் பெருமாளை வணங்க வணங்க உயர்ந்த இடத்தை எட்டுவர். பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ரிஷப ராசியினரை சீண்டினால் எதிரிகள் நடப்பது என்பதே வேறுதான். கன்னியா ராசி பெருமாளின் அவதாரமான பரசுராமன் அவதாரத்தில் பரசுராமன் கன்னியா ராசியில் பிறந்திருப்பார். எனவே கன்னியா ராசியில் பிறந்திருப்பவர்கள் பெருமாளின் அம்சம் கொண்டவர்களாக இருப்பார். இந்த ராசியினர் யாரையும் புண்படுத்த மாட்டார். தவறு செய்பவர்களை கூட அன்பால் திருத்தி விடுவார். பன்முகத்துறையில் பணியாற்றிவிட்டு வெற்றி காண்பார். இந்த மூன்று ராசிகளில் பெருமாள் அவதாரம் எடுத்திருப்பதால் இவை பெருமாளுக்கு உகந்த ராசிகள் என அழைக்கப்படுகிறது. இவர்கள் பெருமாளை நினைத்து வணங்கினால் நினைத்தது கைகூடும் என்பது இந்து மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, உங்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் வெளியிடப்படுகின்றது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வெற்றிகரமாக நீங்கள் வாழ்க்கையை நடத்தலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோர்களுடைய ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்களுடைய உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் அனுகூலமாக அவர்களுடைய அனுகூலமும் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் நாள், சாதிக்கும் நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் இவர்களால் அனுகூலம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் நாள், சாதிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். நட்சத்திர பலன்கள்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதில் தாமதம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாட்களாக பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் சூட்சுமத்தை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று உறவு வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களைக்கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமாக முடிவெடுக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமாக முடிவுகள் எடுக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புதுமை படைக்கும் நாள். இனிமையான நாளும் கூட. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் இன்று மதியம் 3:30 மணி அளவுக்கு அது நீடிப்பதால் நீங்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் மிக மிக அருமையாக உதவி செய்யும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் 3:30 மணிக்கு மேல் தொடங்குவதா சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிலும் கவனம் செலுத்த வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். பெருமாளின் வழிபாடு, திருப்பதி வேங்கடநாதனுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை உங்களுக்கு கண்டிப்பாக குறைக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரருடைய ஆதரவும் உற்சாகமும் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரனுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாது, இது தற்காலிக பலன். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சு வார்த்தைகளிலே அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாம் இனிதே நடந்தேறும், அதனால் கவலை வேண்டாம். தொழில் விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவருடைய வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளாது, இது தற்காலிக பலனே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாம் இனிதே நடந்தேறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.